ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். அப்புறம் மார்ச் 20ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அனுஷ மகோத்சவம் வருது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பார்சன் நகரில் ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவரோட இடத்துல அடுத்தால 8 மணிக்கு ஆரம்பித்து கணபதி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், நட்சத்திர ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், விசேஷ ஹோமங்களாக ஸ்ரீ சந்தான கணபதி ஹோமம், தாரண சரஸ்வதி ஹோமம், ஸ்வயம்பரா பார்வதி ஹோமம், ஸ்ரீ ராம சடாட்சரி ஹோமம், ஸ்ரீ பூவராக ஹோமம் நடக்கிறது. முதல்ல சந்தான கணபதி ஹோமம். சந்தான கணபதிங்கிறது அதுலேயே பேர்லேயே இருக்குது, சந்தான பிராப்தி. அதுக்காக பண்ணக்கூடியது சந்தான கணபதி ஹோமம். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ எல்லாருக்கும் சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமமும் இருக்கிறது தெரியும். அதேமாதிரி கணபதிலையும் சந்தான கணபதினு ஒரு சுவாமி இருக்கார். அவரை உத்தேசம் பண்ணி சந்தான கணபதி ஹோமம்னு பண்ணுறோம். எல்லாருக்கும் புத்திரபாக்கியம் உண்டாகிறதுக்காக, குழந்தை இல்லாத ஆளுக்கு. அப்புறமா தாரண சரஸ்வதி ஹோமம். இப்போ இதுக்கு படிக்கிற குழந்தைகளுக்காக ஞாபகம் மறதி இல்லாமல் எல்லாம் படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்கிறதுக்காக தாரண சரஸ்வதி. தாரணம்னா படிக்கிறதெல்லாம் மறக்காமல் ஞாபகம் இருக்கிறதுக்கு தாரணம்னு பேர். படித்ததெல்லாம் ஞாபகமாக இருக்கணுங்கிறதுக்காக தாரண சரஸ்வதி ஹோமம். அதுக்கப்புறமா சுயம்பரா பார்வதி ஹோமம். கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு சீக்கிரமாக காலத்தில் கல்யாணம் ஆகிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். அதுக்கப்புறம் ராம சடாட்சரி ஹோமம். ராமநவமி வருது இல்லையா, அதை உத்தேசம் பண்ணி ஸ்ரீ ராம சடாட்சரி ஹோமம். அதுக்கப்புறமா மகாபெரியவாவோட குடில், அதுக்கான காரியங்கள்லாம் சீக்கிரம் நிறைவேறி சீக்கிரமாக அந்த கைங்கரியம் முடியணுங்கிறதுக்காக ஸ்ரீ பூவராக ஹோமம் எல்லாம் நடந்துருக்கு, நடக்க போகிறது. கருத்தால 8 மணிக்கு ஆரம்பித்து வரிசையாக எல்லா ஹோமங்களும் நடந்து அதுக்கப்புறம் மகாபெரியவா சுவாமிக்கு அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனங்கள் எல்லாம் நடக்கிறது. எல்லாம் இதில் கலந்துக்கோங்கோ. மனசில் ஒரு நம்பிக்கையோடு கலந்துக்கோங்கோ. நீங்கள் மனசில் நினச்சின்றதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். சந்தேகம் இல்லாமல் எல்லாம் நம்பிக்கையோடு கலந்துட்டேலாம் அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் ஏற்படும் பெரியவாளை பிரார்த்திக்கிறோம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.